அடி வா வா பண்ணு, கும்பிடாத, இறங்கி வா, அடி வா வா அப்படி, ஹாய் வா அப்படி, வா அப்படி, ம் ஹாய் ம் வந்துடு அப்படி, ஹாய்
கும்பிடா கை கழுவு. ஓய் ஹாய்,
ஹாய் வா அப்படி வந்துடு. என்னடா வயிற்று ஆட்டுற, எங்கடா சலங்க?
சலங்கை கட்டணும், சலங்கை வாங்கி கொடுக்கணும்ல.
வா அப்படி, அடி வா வா அப்படி, ஆ வா அப்படி. யார் இருக்கு? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். டேய் ஆனா பெண்ணா கேட்கிறல்ல, ஏண்டா ஏண்டா கேட்கிறல்ல?
சொல்லு.
யார் இருக்கு? ஆனா பெண்ணா?
பெண் பத்திரகாளி.
பேரு பத்திரகாளியா?
பத்து பத்திரகாளி.
ஆமா,
எதுக்கு வந்த அந்த புள்ள மேல?
குடும்பத்தை காக்க காக்க.
காக்கவா அழிக்கவா? சரி, எப்போ வந்த?
நான் சின்ன குழந்தையில இருந்தே இருக்கேன்.
சரி, அப்ப என்ன இந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பிள்ளைக்கு பிரச்சனை இல்ல, இவங்க வீட்டுல பிரச்சனை, இவங்க அப்பா அம்மாவுக்கு தான் பிரச்சனை.
ஆ சரி சரி, நீ பாதுகாக்க வந்திருக்க.
ஆமா,
சரி, அந்த குடும்பத்தோட பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். இந்த புள்ளையோட்டு விளைவிக்கிற உனக்கு என்ன வேணும்?
குடும்பத்தை சரி பண்ணணும், அப்பதான் நான் விளங்குவேன்.
நான் சரி பண்றேன். உனக்கு என்ன? ஏய்
சொல்லி அப்படி.
தெரியுமா பையன் பணத்தை நான் சொல்றேன், நீ கேளு. நீ உதவியாத தான் பார்க்க முடியும். எட்டு பாதுகாரு. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
பொட்டை கோழி
ஏய் பொட்டா கோழி கொண்டா, பொட்டா கோழியா?
பொட்டை கோழி, பொட்டை கோழி, பொட்டை கோழி கொண்டாங்க.
பொட்டை கோழி கொண்டா. எப்படிமா கடிச்சு கொடு. சத்தியமா பத்திரகாளி உடனே கொடுக்க முடியும் நீ? இருங்க கொஞ்சம் இருக்கு சாமி. இப்போ யாருக்கு எந்த எந்த ராசிங்க? செய்வன கோளாறு பாதுகாப்பு வந்துருக்கு. என்ன அப்படிதான் இல்லையா? சரி, ரத்தம் ஊத்துது. சரி சரி. ஏய் எம்சான் எழுத்து வா. இங்க வா, இங்க வா, வா அப்படி வா.
கொண்டு வா, கொண்டு வா.
எந்த ஒரு பத்திரகாளிமா? எந்த ஒரு பத்திரகாளி சொல்லுமா? எந்த ஒரு பத்திரகாளி?
கிழக்க
கிழக்கு என்ன ஊரு?
பண்ணி புதூர் இல்ல
ஊரு காக்குறீங்க. ஏ என்ன கேட்கறியாடா பத்திரகாளிட்ட? ஏன்டா என்ன கேளு போ. பாதுகாக்க கேளு போ.
சொல்லு சாமி, என்னை பாதுகாக்கணும் சாமி, சொல்லு சாமி. கோவம்லாம் படக்கூடாது. கோவப்படாம சொல்லணும். சங்கடப்பட அழுகாத. எதுக்கு அழுகுற?
எதுக்கு அழுகுற?
அழுகக்கூடாது. அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு சாமி.
குளத்தை காக்க எவ்வளவு விட செஞ்சு எவ்வளவு அறிகுறி காமிச்சு கேட்டியா?
யார் அது செஞ்சது? ஆ, அது யார் செய்யறது? அது யார் செஞ்சது?
வீட்டுக்கு வந்த மாடு செஞ்சுச்சு கேட்டியா?
அப்போ எதுக்கு நம்மளுக்கு செய்யுது?
சுடுகாட்டு சாம்பலா உங்க வீட்டுல செஞ்சு வச்சிருக்கலாம்.
ம். அது நீ தான் போய் ஓதி சொல்லணும், நம்மளுக்கு தெரியாது.
என்னைய வர விடாம அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ ஆ.
என்ன அசிங்கம்?
சுடுகாட்டு சாம்பலா செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆ, உன்னை மீறின சக்தியா அது?
உன்னை உன்னை விட பெரிய ஆள்தான்.
அசிங்கத்தை செஞ்சா நான் எப்படி போறது?
ஆ, சுடுகாட்டு சாப்பிட அசிங்கம் கிடையாது.
கறி துண்டு.
ஆ ஆ சரி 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 சரி. எந்த இடத்துல இருக்கு?
எங்கண்ணா சாமி இருக்குது?
உங்க வாசப்படி முன்னாடி புதைச்சு வச்சிருக்காங்க.
எந்த வாசப்படி முன்னாடி? எந்த வாசப்படி? வீட்டில் இங்கேயா அங்கே புது வீட்லையா?
நீங்க இருக்க வீட்டுல, ஆமா, அவங்க இருக்க வீட்டுல சாம்பலை கொண்டு வச்சிருக்காங்க.
நாங்கள் இருக்கிற வீட்லையா? சரி. ஆ ஆ.
நான் எப்படி வர்றது?
அது உங்களுக்கு தான் தெரியும்.
நீங்க எடுத்தாதே நான் வருவேன்.
நாங்கள் எப்படி சாமி போய் எடுக்க முடியும்?
நீ கீழே அமுக்கி விட்டுரு, உன் பாதத்தில் வச்சு அமுக்கி விட்டுரு.
நீ போட்டு அமுக்கி விடுறத போய் எங்களை போய் எடுக்க சொன்னா எப்படி எடுக்க
அமுக்கி விட்டுரு.
நீங்க அசிங்கத்தை தொடங்க, நான் வர்றேன்.
முடியும்? ஆ.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
அசிங்கத்தை தொடங்கணும், நான் வரணும்.
எப்படி தொடங்கணும்னு சொல்லு. சரி, பஞ்சகாவியம் வச்சுக்கிறு, பஞ்சகாவியம் கோமியம் வச்சு தெளிக்க சொல்லிடுறேன்.
எங்களுக்கு அது செய்ய தெரியாது.
நீ வந்து ஏறிடு.
போய் எனக்கு வந்து
ஆ,
ஆ, சொல்லு.
என்னைய கும்பிட்டுட்டு
ஆ. நான் வர்றதுக்கு தான் நாலு இருந்து கும்பிட்றேன் சாமி.
இல்ல
என்ன இல்லை?
இல்ல, அங்க இருக்க பூசாரிய வச்சு சொல்லி பேசி கட்டி மறைச்சிட்டு திரும்ப போய் தொழில்கள் கோயில போய் நீங்க கேட்டு வந்தாடணும், அப்பதான் நான் வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி, சரி, அப்படியே செய்வோம். என்ன சாமி?
அப்படியே நடக்கட்டும், நடக்கட்டும் தாயே. சரி வா. சரிம்மா, உனக்கு அப்புறம் இந்த பிள்ளை மேல யார் இருக்கா?
சரி. ஆனால் இந்த மாதிரி வ இங்கே வரவே கூடாது உன்கிட்ட.
எங்க அண்ணன் தோட்டக்காரன்.
அண்ணனா? சரி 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 சரி, நீங்க போங்க. சரி, சத்தியம் மட்டும் நீங்க போறீங்களா? வைங்க சுடுதா. ஏ உங்க அண்ணன் வரப்போறான் அடுத்து.
ஆ
முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா,
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? சமயத்தை ஆத்தமன சத்தியம், பாடி கர்ப்பமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்ப மேல சத்தியமா, என்னால எந்த பிரச்சனையும் கிடையாது.
என்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. பாதுகாக்கத்தான் வந்தேன்.
பாதுகாக்கத்தான் வந்தேன்.
இனிமே உடம்புல தள்ளி இருந்து
இனிமே உடம்புல தள்ளி இருந்து காட்டுதான் வந்தேன்.
நான் காட்டத்தான் வந்தேன். தள்ளி இருந்து பாதுகாப்பேன்.
தள்ளி இருந்து பாதுகாக்கிறேன்.
முக்காலும் சத்தியம்.
முக்காலும் சத்தியம் சத்தியம்.
முக்காலும் சத்தியம்.
வார்த்தால் வா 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 அப்படியே அடி அப்படி அடி அப்படி வா போட பண்ண ஆய் அட அப்படி போடுறா போடுறா அடி வா.
அடுத்த ஆள் வா, ஆடி வா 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 வாங்க. ரெண்டு வைக்கலாம். ம்.
ஹாய் சிக்கு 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 high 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 high. வாங்க, யார் வந்திருக்கியா? அங்க நின்னுங்க. யார் வந்திருக்கியா?
தூண்டி கருப்பன்.
எப்ப வந்தீங்க? இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நான் வந்து மூணு நாள் தான் ஆகுது.
ஆ, எதுக்காக வந்தீங்க?
என் தங்கச்சி போய் சொல்லுச்சு, யாருமே கேட்கல, அதனால வீட்டுக்குள்ள போக முடியாம இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
என்னைய தொடங்கி கூட்டிட்டு போச்சு. அப்பதான் இந்த பிள்ளைகிட்ட நான் வந்தேன்.
ஆ சரி. இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா?
இடம் பிடிச்சிருக்கா உனக்கு? பிடிச்சிருக்கா இல்லையா? அக்கா என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
இங்க இருக்க சொல்றாங்க, இங்க இருக்க சொல்றாங்க.
ஆ, என்ன சொல்றாங்க? இருக்கிறீங்களா? இருக்கீங்களா? தூண்டி கருப்பா நல்ல பூஜை, டெய்லி பூஜை.
நான் என் எல்லைக்கு போகணும்ல.
போயிட்டு போயிட்டு வந்துரு. நான் கூப்பிடும் வந்துரு. தூண்டி கருப்பா அப்படியே வந்துடணும், சரியா? உனக்கு எல்லாம் இது
வருவேன் வருவேன்.
உன் எல்லை இது. சரிப்பா, உள்ளே எல்லை இது
ஆமாம் பெட்டி.
ஆவம்பட்டியா?
ஆமா ஆமா.
உன் பிள்ளை காப்பாத்தானே இங்கே கூட்டி வந்திருக்க. சரி, சத்தியம் மட்டும் குடும்பமா இருக்காங்க. சத்தியம் மட்டும் உன் எல்லைக்கு ஆபத்துல காப்பாத்துறீங்க. என்ன வேணும் உனக்கு? விருந்தாளிக்கு மறந்துடுனே, என்ன வேணும்?
விருந்தாளிக்கு
ஐயாவுக்கு என்ன வேணும்? தூண்டி கருப்பணும் கேட்கறா. உங்க அண்ணனுக்கு என்ன வேணும்? அண்ணா என்ன வேணும் கேளு.
என்ன வேணும் அண்ணா? சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
அண்ணா என்னண்ணா வேணும்?
விருந்து விருந்து
சேவல்.
கொண்டா சேவலை விருந்து வச்சு தான் அனுப்பணும்.
சேவல்.
அண்ணண்ணா அண்ணண்ணா தூண்டி கருப்பு அண்ணண்ணா.
தூண்டி கருப்பனா அண்ணன் சின்ன பையன்தான்.
என்ன அப்படி போட தூண்டி கருப்பா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. தூண்டி கருப்பேன் சாப்பிடுங்க.
போடு. கொஞ்சம் இருங்கய்யா, கொஞ்சம் பறக்காதையா. எல்லாரும் நீங்க வச்சு தொலைங்க, இருங்கய்யா, கொஞ்சம் இரு. அக்கா நல்லா கடிச்சு, நீ சுமார் தான் கடிக்க. தூண்டி கருப்பனுக்கு பல்லு இல்லையா?
பல்லு ப பல்லு கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
ஏய் ஏய் தலை சுட்டா ஒரு தூண்டி கருப்பா தொடர் கருப்பா காவலுக்கு வந்தவரே, வீர கருப்பா ஊர் காவலுக்கு ஓடி வரார். ஏய் கருப்பா கருப்பா ஏ கருப்பா ஏ கருப்பா வா கருப்பா வா கருப்பா, எல்லையிலே காவல புரிய. இங்க வா இங்க வா இங்க வா. நீ எங்க போற? நீ நல்லா இருப்ப வா. சந்தோஷமா? சரி, சாதியை கொடுத்துங்க. இப்படி முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, நான் பாதுகாப்பு தான் வந்தேன்.
முக்காலும் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தாமல சத்தியமா, கூப்பிடுற தேவி மேல சத்தியமா, பாதுகாப்பு வந்தேன்.
என் பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன்.
பிள்ளைய கொண்டாந்து படைச்சிட்டேன்.
இனிமே எட்டு இருந்து பாதுகாப்பேன்.
இனிமே எட்டி நின்று பாதுகாக்கிறேன்.
முக்காலும் சத்தியமா பிள்ளை விட்டு போறேன்.
முக்காலும் சத்தியமா பிள்ளைய விட்டு போறேன்.
சத்தியம்.
சத்தியம்.
அடுத்து யாருன்னு பாத்துருமா? வாப்படே அடியா அப்படியே ஏய் வாப்படே ஏய் வாப்படே.
இந்த கண்ணை
யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? யாருமே இல்லையா? வாங்க அப்படி.
மேலே
யாராச்சும் பிடிக்க வாங்க. வாங்க வாங்க. அந்த பக்கம் போயிரு.
இந்த பக்கம். ஆ அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
உடம்புல இருந்து எல்லா தீய சக்தியும் வெளியாயிருக்கேன். கையில் வருங்க.
அங்கே திரும்ப. அவனே பாரு.
இங்கே
என்னடப்பா நீ?
பேர் என்னம்மா?
பாலப்பிரியா பூமிராஜ்.
புருஷன் பேரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. அடுத்து அடுத்து. ம்.